தேனி மாவட்டம் குச்சனூர் என்ற ஒரு ஊரிலே ஒரு சனீஸ்வரன் கோயில் இருக்கிறது என்று ஒரு சிவாச்சாரியார், அங்கே ஒரு இளமை சிவாச்சாரியார் அதை வந்து அதனுடைய பெருமைகளை வந்து போ போற்றி பரவி எல்லோரையும் ஈர்ப்பதற்காக திருநள்ளாற்றை விட மூன்று மடங்கு சக்தி உள்ள ஈஸ்வரன் உள்ள சனி உள்ள கோயில் என்று சொல்லி ஒரு இழுத்து பேசுகிறார். ஒருவர் வந்து ஒரு சி ஆலயத்தை, நான் பிறந்த ஊரில் உள்ள ஆலயத்தை எவ்வளோ வேண்டுமானாலும் உயர்த்தி பேசி கொள்ளட்டும், அது வந்து தவறு கிடையாது. இன்னொரு பெரிய ஒரு பேராலயத்தை பெருமான் வீற்றிருக்கக்கூடிய பெருமான் வெளிப்பட்டு அருளிய அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை இழுத்தி தாழ்த்தி பேசி அந்த குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் ஒரு கிரகத்தை உயர்த்தி பேச வேண்டும் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு எவ்வளவு பெரிய குற்றம். இதைத்தான் நீங்கள் எல்லாம் கற்றீர்களா? உங்களுக்கு பெரியோர்கள் கற்றுக் கொடுத்தார்களா? அங்கே பாண்டியன் அவையிலே உலகோர்கான போகமார்த்த புன்முளையால் என்று இங்கே திருநள்ளாற்றில் போற்றி பரவிய திருப்பதிகத்தை தீயில் இடுவ முன் அங்கேயே தளிரள வளரொளி என்று எடுத்து திருநள்ளாற்று இறைவனை போற்றி இதை அவையோர்கான தீயில் இடப்போகிறேன் எரியாது என்று சொல்லி அங்கே போட்டு அதை பச்சை பதிகமாக எடுத்த பெருமைக்குரிய திருத்தலம். அதற்கு நன்றி கூறும் முகத்தான் மீண்டும் திருநள்ளாருக்கு திருநள்ளாற்றுக்கு ஞானசம்பந்த பெருமான் வந்து பாடகமில்லடி பாவையோடும் என்று எடுத்து ஒரு திருப்பதிகமும் இன்னொரு திருப்பதிகமும் பாடி போற்றிய தலம். அப்படிப்பட்ட இறைவன் வீற்றிருக்கக்கூடிய தலம். சிவன் விதித்த விதியை எவன் மாற்ற முடியும்? கொஞ்சமாவது ஞானம் இருக்கிறதா? இப்படியெல்லாம் வியாப வியாபாரம் பண்ணாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.